இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நற்செய்தி என்றால் என்ன? நற்செய்தி என்றால் என்ன? நம்ம பூசையில் பங்கெடுக்கும் பொழுது ஃபாதர் வாசிக்கிறார், இது இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன? நற்செய்தின்னா என்ன? நல்ல செய்தி, குட் ஸ்பெல், காஸ்பல்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் இப்படி தான் வரும், குட் ஸ்பெல், நல்ல உச்சரி, நல்ல பேச்சு, நற்செய்தி, காஸ்பல்னு சொல்லுவாங்க. நற்செய்தினா என்ன? இன்றைக்கு இரண்டாம் வாசகத்தில் மிக அற்புதமான கருத்து நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கொஞ்சம் ஆழ படித்தோம்னா நமக்கு தெரியும். கடவுளுடைய திருவுளம் எதுவோ, கடவுளுக்கு விருப்பம் எதுவோ, அதான் நற்செய்தி. இப்போ நான் ஒரு நற்செய்தி அறிவிக்க ஒரு அன்பியத்தை கொண்டு வச்சுங்கன்னா நான் போகிறேன். கடவுளுக்கு விருப்பமான செயல்களை, ஆண்டவருக்கு எது அவருடைய திருவுளம் எதுவோ அதை நான் அங்கே அறிவிக்க வேண்டும். சரிதானே? நம்ம ரொம்ப கவனமாக கேட்கணும். அது கடவுளுடைய திருவுளம் எது, அவருக்கு விருப்பமானது எது, அவர் இந்த உலகுக்கு என்ன சொல்ல வர்றார், என்ன செஞ்சிருக்கார் அந்த உலகத்திற்கு, எதை அவர் வெளிப்படுத்த விருப்பமாக இருக்கிறார், அதை நம்மை கருவியாக கொண்டு கடவுள் நம்ம அதை பிறருக்கு அறிவிக்கிறார். தான் நற்செய்தி அறிவிப்பு பணி. சரி, கடவுளுடைய திருவுளம் என்ன? சரி, நற்செய்தி என்ன? ஆண்டவருடைய திருவுளமானது விருப்பமானது, ஓகே. கடவுளுடைய திருவுளம் எது? அது தெரியணும்ல நமக்கு. அதுக்குன்னே இன்னைக்கு ரெண்டாம் மாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு முதல்ல பாருங்க பார்ப்போம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் நமக்கு கொடுத்திருக்கார். ஏன் கொடுத்திருக்கிறாரு? நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம்முன் விளங்கும்படி. என் பிள்ளைங்க தூய குழந்தைகளாக இருக்கணும், மாசற்ற குழந்தைகளாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள், அதாவது நாம் எல்லோரும் தூய மாசற்ற பிள்ளைகளாக இருக்கும்படி தன் மகனை கடவுள் உலகிற்கு அனுப்பி அவருடைய திரு ரத்தத்தின் வழியாக நம்மை மீட்டார். நற்செய்தி சிம்பிளா.
பவுல் வேற எதையும் சொல்ல வரல. நாம சுத்தமா இருக்கணும், மாசற்ற பிள்ளைகளா இருக்கணும். சரிங்களா? இதற்கு அப்பா என்ன பண்ணாரு? தன் பிள்ளை இந்த உலகத்துக்கு அமிச்சாரு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவரை நம்புங்க, அவர் ரத்தத்தால் நாம புனிதம் அடைவோம். லட்சம் அவ்வளவுதான், கஷ்டம் முடிஞ்சு போச்சு. அது கேட்க பாருங்க பார்ப்போம். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். இதுதான் நற்செய்தி. அந்த அப்போஸ்தலர் என்ன பண்ணாங்க? இதைத்தான் என்ன பண்ணாங்க? இந்த செய்தியை தூக்கிட்டு தெரு தெருவா போனாங்க. இயேசு கிறிஸ்துவே கடவுளுடைய பிள்ளை, இயேசு கிறிஸ்துவே மெஸ்ஸியா, நம்ம மீட்க வந்தவர் அவர் தான். நீங்க என்ன பண்ணுங்க? தூயவரா மாறுங்க, மாசற்றவரா மாறுங்க. நீங்க சொல்லுங்க பார்ப்போம், இதை விடுத்து வேற யாரு நற்செய்தி அறிவிக்கிறாங்க? அப்படி இதை விடுத்து வேற செய்தின்னு அறிவிச்சுன்னா அது போலின்னு அர்த்தம். நான் சொல்றது உண்மையா பொய்யா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். திரும்பவும் சொல்றேன், நற்செய்தி என்பது கடவுளுக்கு எது விருப்பமானதோ, கடவுளுடைய திருவுளம் எதுவோ, அவருடைய சிந்தையில உதிப்பது எதுவோ, அதுதான் நற்செய்தி. அதை அறிவிப்பதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. ஆனால் விருப்பம் அது நாம் தூயவராக மாசற்றவராக என்ன பண்ணணும்? தந்தை முன்னாடி விளங்கணும். அதுக்கு என்ன பண்ணாரு? தன் மகனையும் இந்த உலகத்துக்கு அமிச்சார். அவர் தான் மெஸ்ஸியாக இயேசு கிறிஸ்து. அவருடைய பாடுகளின் பலனாக நாம் மீட்கப்பட்டோம், நாம் தூயவரானோம், நாம் மாசற்ற பிள்ளைகளானோம். இதுதான் நற்செய்தி. இதற்குத்தான் இந்த உலகம் முழுமையும், இந்த ஒரு திருவுளத்துக்குத்தான் இன்றைக்கு உலகம் முழுமையும் ஆண்டவர் இயேசு பின்னாடி மக்கள் கும்ப கும்பலாக வர்றாங்க. சரிங்களா? இன்னும் ஒரு செய்தி, இதை நானே ஒரு சாட்சியமாக சொல்கிறேன். இது நான் வேதியருக்கு படிக்க போன அந்த நாள் ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு நாள் எனக்கு தேதி ஞாபகம் இல்லை, 2002 நான் ஜாயின் பண்ண நினைக்கிறேன். சரியா? ஆண்டு நான் நினைவில், மன்னிக்கணும். நான் ஜூன் மாதம் 3ஆம் தேதி அங்கே போய் ஜாயின் பண்ணுறேன். அதற்கு முன்பாக எனக்கும் என்னுடைய தாயாருக்கும் சின்ன ஒரு மனசு கஷ்டம். எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் மனசு கஷ்டம். அதுக்கு முன்பாக ரொம்ப நாளாக பேசலை. அப்படியே ஒரு சாக்கிட்டு பேசுவோம். சாப்பிட்டா அவன் சாப்பிட்டேன், இப்படி தான். எங்கே போகிறான் அவன்? நான் போகிறேன், இப்படி தான் போவேன். நேரடியாக நான் இப்போ உணர்றேன். அது ஒரு பேசுறதுனா எவ்வளோ ஒரு வலியோட இல்லையா? நான் அன்றைக்கி பேச ரொம்ப நாளாக பேசலை. அதற்கு ஒரு 6 மாதமாக கூட எனக்கு ஏதோ ஒரு இது மனசு கஷ்டம். பெத்த தாய் கூட இல்லையா, அம்மா கூட மனசு ஏதோ ஒரு பேசலை.
நான் வந்து என்ன பண்ணேன், வீட்டில் அப்பாட்ட சொல்லிவிட்டு, வீட்டில் தங்கச்சி சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் திண்டிவனத்துக்கு என்னுடைய ஆர்சி வேதிய பயிற்சி பள்ளி அங்கே தானே நான் கிளம்பி போயிட்டேன். கிளம்பி போனால் 2 வருஷத்துக்கு இல்லையா, கிட்டத்தட்ட அங்கேயே தங்கி படிக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் வச்சுங்களேன், அங்கேயே தங்கி படிச்சுட்டு வரணும், வீட்டுக்கு வர முடியாது. விடுமுறைக்கு ஒரு நாள் ஒரு நாள் வந்துட்டு பல மொழியை முழுவதுமாக அங்கே தங்கி படிக்கின்ற ஒரு படிப்பு நமக்கு தெரியும், நமக்கு வேதியியல் படிப்பு. அப்போ நான் போய் என்ன பண்ணேன், எல்லாம் கொடுத்தாங்க, துணிமணி எல்லாம் சூட் கேஸில் எல்லாம் போட்டு அப்படியே கொண்டு போயிட்டேன். ஆனால் சோப்பு வச்சு போச்சு என்னென்ன தேவையோ அத்தியாவசியம் எல்லாம் பேக் பண்ணி போயாச்சு. அங்கே போயிட்டு பிறகு அம்மாட்ட வீட்டு சொல்லணும்ல. அப்போலாம் எங்கள் வீட்டில் ஃபோன் கிடையாது. பக்கத்து வீட்டில் ஒரு நண்பர் போட்ட வீட்டில் ஒரே ஒரு ஃபோன் இருக்குது, லேண்ட்லைன் ஃபோன். அப்போலாம் செல்ஃபோன்லாம் கிடையாது இல்லையா. நான் சொல்கிறது 25 வருஷம் முன்னாடி சொல்கிறேன். அப்போல்லாம் ஃபோன் நம்ம செல்ஃபோனில் ஏது அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. செல்ஃபோனில் எப்பயாவது எங்கேயாவது இருக்கும், ஒன்று ஒன்று ரெண்டு. அதுவும் கார்ட்லெஸ் ஃபோன் தான் இருக்கும், செல்ஃபோனில் கூட அந்த கிடையாது. இப்போ பக்கத்து வீட்டுக்கு அம்மா வந்து ஃபோன் பண்ணி அங்கே வந்து பேசுகிறேன், லேண்ட்லைனில் தான் வந்து பேசுகிறேன். ஃபஸ்ட்டு அப்பா பேசுகிறேன், என்னப்பா பத்திரம் போயிட்டியாப்பா? அவன் வந்துட்டேன்ப்பா, ஃபாதர் பார்த்துட்டியா? இப்போ பார்க்க போகிறேன்ப்பா, எல்லாம் ரொம்ப சொல்கிறேன். சரி அம்மாட்ட ஃபோன் கொடுக்குறேன் பேசு அப்படின்னு அப்பா என்ன பண்ணார், அம்மா கிட்ட ஃபோன் கொடுத்தார். யோசிச்சு பாருங்க, இந்த பக்கம் அம்மா காதில் ஃபோனு, அந்த ஆண்டு நான் ஃபோனு பேசியே கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்கும். பேச்சு வரல அம்மா கிட்ட. அம்மா நான் என்ன பண்ணுறேன், சரி அம்மா அம்மா அப்படின்னு பேசுகிறேன். பக்கத்து வீட்டில் ஃபோனில் என்ன பண்ணுறாங்க அம்மா, ஓன்னு அழ. அது ரொம்ப நேரமாக அழுதுட்டு அப்புறமா என்ன பண்ணாங்க, அம்மா என்கிட்ட தான் நேரடியாக பேசுகிறாங்க. இப்போ ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அப்போ தான் அழுதுகிட்டே பேசுகிறாங்க, பத்திரமா போயிட்டியா? ஏன்னா நான் ஒரு பையன் வீட்டில், இது என்ன ரெகுலராக பார்க்க முடியாது இல்லை, ஃபோன் கூட எப்போயாவது ஃபோன் பண்ண முடியும், பேச முடியும், கொள்ள முடியும். திண்டிவனம் பக்கத்தில் தான், பாண்டிச்சேரியில் பக்கத்து தான் இருந்தாலும் நேரடியாக பார்க்க பிள்ளை பார்க்க முடியாது இல்லை. அந்த ஒரு பத்திரமா போயிட்டியா, சரி ஜாக்கிரதையாக இரு, உடம்பு பார்த்துக்கோ, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹீட் உடம்பு, எனக்கு தலை எண்ணெய் வை எல்லாம் அம்மா சொல்கிறாங்க. இதெல்லாம் இப்படி சகோதரர்களே, பேச்சு என்பது, பேச்சு நிறுத்திட்டோம்னு வச்சுங்களேன், உறவே அறுந்து போயிடும். உண்மைதானே? யோசிச்சு பாருங்களேன். இந்த பேசாமல் இருப்பது என்பது உறவை, அது அது எப்படி சொல்றது வார்த்தை, உறவே இல்லைன்னு அர்த்தம். மனிதனுடைய பல அரிய கண்டுபிடிப்புகள் எவ்வளவோ மனுஷன், ஆதி மனுஷன் தான் பார்த்தீங்களா, அவன் கண்டுபிடித்த மிகப்பெரிய ஒரு படைப்பு இந்த பேச்சுன்னு சொல்லலாம். அந்த ஒளி, மனுஷன் பேசுகிறான் பாருங்க.
சரிங்களா? உண்மையில அது மிகப்பெரிய அரிய கண்டுபிடிப்பு. பேசினா தாங்க உறவு வளரும். ஒரு பிரச்சனை வச்சுங்களேன், சில பேர் சொல்லுவாங்க, நான் சொல்லிட்டேன், என்கிட்ட ஒரு வார்த்தை பேச வேணாம் அவன் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த பேச்சு என்பது அப்பேற்பட்ட ஒரு ஒரு உறவை வளர்க்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கருவி அது. இங்கே பாருங்க, நற்செய்தி சொன்னேன் இல்லையா நான், இந்த நற்செய்தியை கடவுள் மக்கள்கிட்ட பேசாமல் அப்படியே விட்டு தான் வச்சிங்களேன், அது நல்லா இருந்திருக்குமா? மக்கள் அவங்க வந்து ஒரு சொல்றது கடவுளுடைய அன்பை பெற்றிருக்க முடியுமா? என்னதான் என் மக்கள் என்னை வெறுத்தாலும், என்னதான் என் மக்கள் என்னை என் மூஞ்ச காரி உமிழ்ந்தாலும், என்னதான் என் மக்கள் அந்நிய தெய்வத்தின்படி போனாலும், கடவுள் தன் பிள்ளைகிட்ட பேசாமல் இருக்க மாட்டார். அதுக்கு சிறந்த உதாரணம் இன்னைக்கு முதல் வாசகம். சாலமோனுடைய காலத்திற்கு பிறகு நாடு ரெண்டா பிரியுது. ரெண்டு வடநாட்டு நாடாக பிரியுது. யூதா இஸ்ரேல் ரெண்டா பிரியுது. அந்த இஸ்ரேல் நாடு அங்கே இருக்க என்ன பண்ணுறான் ராஜா, என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் எருசலேமுக்கு தேடி ஆண்டவரை தேடி வராங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு பொறாம. அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய அந்த வடநாட்டிலேயே ரெண்டு கோயில்களை கட்டுறான். பெத்தேல் தானுங்கிற ஊரில் ரெண்டு கோயில்களை கட்டுறான். அப்போ என்ன பண்ணுறாங்க மக்கள்லாம் அங்கேயே தங்குறாங்க. இங்கே நம்ம கோயில் இங்கே கிடைக்குது, அங்கேயே தங்குறாங்க. அவன் என்ன பண்ணுறான், அந்நிய தெய்வத்துக்குடைய சிலைகளை அங்கே வைத்து, இல்லையா, மாடு கன்று குட்டிகளை அங்கே வைத்து, இதுதான் உங்களுக்கு கடவுள், இந்த கடவுள் தான் உங்களை எகிப்திலிருந்து கூட்டின்னு வந்துச்சு என்று மக்களை மனம் மாற்றி அங்கே அந்நிய தெய்வ வழிபாட்டிலே அந்த மக்களை திணிக்கிறான். அப்படி கோயில் இருக்கின்ற பெத்தேல் நகரத்தில் தான் இன்று என்ன பண்றாரு ஆமோஸ் நற்செய்தி அறிவிக்கப் போகிறார். அப்ப பாருங்க, அங்க இருக்கின்றது போலி இறைவாக்கினன்னு சொல்றேன்னு பாருங்க. பெத்தேலின் குருவாகிய அமட்சியா ஆமோஸை பார்த்து, காட்சி காண்பவனே, கனவு காண்றவனே, இங்கிருந்து போய்விடு, யூதா நாட்டுக்கு ஓடிவிடு, அங்கே போய் இறைவாக்கு உரைத்து பிழைத்துக்கொள். பெத்தேலில் இனி ஒருபோதும் இறைவாக்கு உரைக்க, ஏன்னா இது வந்து அரசின் புனித இடம், அரசுக்குரிய இடம். அதனால நீங்க என்ன பண்ணாதீங்க, நற்செய்தி போதிக்காத, கிளம்பிடு. இங்க பாருங்க, அவருடைய வார்த்தையை பாருங்க. ஆமோஸ் அதற்கு மறுமொழியாக அமட்சியாவை பார்த்து கூறினார், நான் இறைவாக்கினன் அல்ல, இறைவாக்கினர் குழுவில் உறுப்பினரும் அல்ல. நான் ஆடு மாடு மேய்ப்பவன், காட்டு அத்தி மர தோட்டக்காரன். நான் கடவுள் என்னை கூப்பிட்டாரு, நற்செய்தி சொல்ல வந்தேன். நீ தீய பாதையில போற, ஆண்டவன் அமுச்சு வச்சாரு உங்ககிட்ட, நல்லபடியா மனசு மாறு. ஏனென்றால் பெத்தேல் அந்நிய தெய்வம் இருக்க முடியும். அந்த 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 கோயில் அந்த கடவுள் தன் பிள்ளைகளை எப்படி இருந்தாலும் அவர் பேசுறாரு பாருங்க. வந்து அவர் பேசுறாரு பார்த்தீங்களா? அது இது எப்படி இதை கடவுள் பேசுகிறார்? என் பிள்ளைங்க கூட என்கிட்ட பேசாம போடுறேன், நான் பேசுகிறேன் என் பிள்ளைங்கிட்ட, நான் நற்செய்தி அறிவிக்கிறேன் என் பிள்ளைங்கிட்ட, என்னை பற்றி நான் சொல்கிறேன். யார் மூலியமாக? ஏதோ இறைவாக்கினர் வழியாக நான் சொல்கிறேன். கடவுள் தன்னை பற்றி இல்லையா, தன்னுடைய செய்தியை நற்செய்தி பணியாளர் வழியாக, இறைவாக்கினர் வழியாக. ஆண்டவர் தன் பிள்ளைங்க மேலே எந்த ஒரு இதுவும் கிடையாது. என் பிள்ளைங்க என் மூஞ்ச காட்டுன்னு தொடச்சிக்கிறேன், என் பிள்ளைங்க தானே என்று நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். கடவுள் பேசிக்கிட்டே இருக்கார். இன்றைக்கு தான் பைபிள் நிறையா இருக்கும் பாருங்க, பார்ப்போம். எபிரேயர் 1:1 தான். பற்பல வகையிலும் பல்வேறு இதில் பேசிய கடவுள் இறுதியாக தன் மகன் வழியாக பேசுகிறார். கடவுள் பேசிக்கிட்டே இருக்காரு. கடவுள் பேசிக்கிட்டே இருக்கிறார். சரிங்களா? இன்னொன்று பாருங்க பார்ப்போம். கடவுளுடைய வார்த்தைகள் பேர் சொல்லுவார் பாருங்க, வாழ்வளிக்கும் வார்த்தைகள் கிட்ட தான் இருக்குது. அப்படி ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை வாழ்வினை கொடுக்கின்ற வார்த்தை. வார்த்தை நம்ம காது கொடுத்து கேட்டால் போதும், நமக்கு நிச்சயம் வாழ்வு உண்டு. எம்மாவுசுக்கு சீடர்கள் போயிட்டு இருப்பாங்க. இயேசு இறந்துட்ட பிறகு லூக்காவில் வரும் பாருங்க. அப்போ ஏசப்பா என்ன பண்ணுவார்? யாராவது ஒரு மனுஷன் மாதிரி கூட அவங்க கூட பயணம் பண்ணி பேசிட்டு வருவார். வந்த பிறகு இயேசு என அறிந்த பிறகு அவங்க சொல்லுவாங்க, அவர் நம்மோடு உரையாடிய பொழுது நமது உள்ளம் பற்றி எரியவில்லையா அப்படின்னு சொல்லுவார். அவனுடைய வார்த்தை நமது உள்ளத்தை எரிக்கக்கூடிய வார்த்தை. நம் உள்ளத்தில் இருக்கின்ற தீமையெல்லாம் எரித்து நன்மையை அங்கே கூடி வைக்கின்ற வார்த்தை. அப்படிப்பட்டதான் ஆண்டவருடைய வார்த்தை, நற்செய்தி. இதெல்லாம் ஏன் நம்மகிட்ட பேசுகிறார், நம்மகிட்ட ஏன் பேசுறாரு? நாம் தூயவராக இருக்க, மாசற்றவராக இருக்க, ஏசப்பாவால் மீட்கப்பட்ட பிள்ளையாக நம்மகிட்ட பேசுறாரு. நாம் என்ன பண்றோம்? அவரை விட்டு விலகி ஓடுவதிலேயே குறியா இருக்கிறோம். ஓசை ஒரு மாசம் 11 மாசம் இல்லையா? நான் எந்த அளவுக்கு என் மகனை வருந்தி அழைத்தேனோ அந்த அளவுக்கு என்னை விட்டு ஓடுறதுலேயே குறியா இருக்கிறான் என்று அற்புதமாக இந்த பழைய ஏற்பாட்டிலிருந்து வரி வரும் பாருங்க பார்ப்போம். சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். இன்றைக்கான நற்செய்தி வாசகம் அதான் இன்னைக்கு. அங்க பாருங்க பார்ப்போம். இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து, எப்பா வாங்க, வாங்க அழைத்து தன் அருளையும் ஆசீர்வாதத்தையும் அதிகாரத்தையும் அவளுக்கு கொடுத்தார். தீய ஆவியை ஓட்டுங்க, நற்செய்தி அறிவிங்க, திருமுழுக்கு கொடுங்க, அற்புதங்கள் செய்யுங்க, நோயை குணப்படுத்துங்க. தன்னோட ஆசீர்வாதத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து இருவர் இருவராக அனுப்புறாரு. கடவுள் நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாருங்க. நம்மகிட்ட கடவுள் தாய் உலகம் நம்ம பேச மாட்டோம் அவர்கிட்ட, ஆனால் அவர் நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருக்காரு. பாருங்க பாப்போம், நீ வாசகத்தில் அனுப்புறாரு, போங்க என் பிள்ளைங்கிட்ட போங்க. அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, சொல்லுங்க இல்லையா? அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ நீங்கள் என்ன பண்ணுங்க, செய்தி அறிவிங்க. என்ன பண்ணுங்க, பயணத்துக்கு போகும்பொழுது எக்ஸ்ட்ரா எதுவும் கொண்டு போகாதீங்க, காசு பணம் வேண்டாம், எதுவும் வேணாம். போட்டு துணியோட ஒரு செருப்பு மாட்டின்னு கிளம்புங்க நீங்கள் மாட்டின்னு. அங்கே உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். சில பேர் உங்களை உங்கள் பேச கேட்க மாட்டாங்க, உங்களை வெறுப்பாங்க, உங்களை வெளியே போன்னு சொல்லுவாங்க. கவலையப்படாதீங்க, கால்கள் தூசி தட்டி விட்டு வந்துடுங்க, போங்க. கடவுள் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காருங்க ஐயா, நாம தான் அவர்கிட்ட பேச மாட்டேங்கிறோம். சகோதரர்களே, நம்ம கடவுள்கிட்ட பேச முயற்சி பண்ணுவோம். ஆண்டவர் விரும்புவது தான் இதுதான் இன்றைய தியானமாக தான். இன்னைக்கு இன்னொரு டவுட் நமக்கு வரும், ஏன் இருவர் இருவராக அனுப்பினார்? நாங்கள் வேதிரிக்கு படிக்கும்போது கூட சண்டே சர்வீஸ்க்கு போவோம் நாங்கள். அப்படி போகின்ற பொழுது என்ன பண்ணுவாங்க, ரெண்டு ரெண்டு பேரை தான் அனுப்புவாங்க. இந்த வார்த்தைக்கான அதான் ரெண்டு பேரும் அனுப்புவாங்க, எங்கே அனுப்புவாங்க. ஏன்னு சொன்னால் ஏசப்பா ஏன் அப்படி அனுப்புறான்னு சொன்னால், இந்த அப்போஸ்தலர்கள் சீடர்கள் என்ன பண்ணுவாங்க, போய் நற்செய்தி அறிவிக்கின்ற பொழுது ஏதாகிலும் அற்புதங்கள் நிகழ்ந்தால் அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது ஒருவர் சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, இருவருக்கு மேற்பட்டவர் தான் சொல்லணும் அது. ஏன்னா அவங்க சாட்சியம் கேட்பாங்க. யூத மக்களுக்கு அது ஒரு பழக்கம் உண்டு. அவங்க பண்ணுவாங்க, ஒரு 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 அற்புதம்னா கூட அது வந்து ஒரு மேஜிக் பண்ணி காட்டணும் அவங்களுக்கு. தான் பவுல் சொல்லுவார், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுறாங்க, யூதர்கள் அரும் அடையாளத்தை நாடுறாங்கன்னு சொல்லுவார். அவங்க வந்து டக்கு நம்ப மாட்டாங்க. அப்போது ஒருத்தர் சொன்ன நீ போய் சொல்லணும் என்ன அர்த்தம்? அது என்ன பண்ணாங்க, இன்னொருத்தர் வந்து சொல்லணும். லாஸ்ட்டாக பாருங்க பார்ப்போம், இங்கே அவர் புதுமை செய்கிறாங்க பாருங்க, அவங்க இங்கே பாருங்க பார்ப்போம். அவங்க போகிறாங்க இல்லையா, மக்கள் மனம் மாற வேண்டும் என்று நற்செய்தியை பறைசாற்றுறாங்க. பல இடங்களில் பேய்களை ஓட்டினார்கள், உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினாங்க. பைபிள் வருது பாருங்க நற்செய்திக்கு. அப்போ அந்த குணம் கொடுத்த அற்புதம் ஏசப்பாவால் நடந்துன்னு அவங்க சொல்லும் பொழுது ரெண்டு பேரா சொல்லணும், அப்போ அந்த சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏசப்பா என்ன பண்றாரு, ரெண்டு ரெண்டு பேரா அவங்க அனுப்புறாரு. சகோதரர்களே, மீண்டும் மையத்துக்கு போவோம். ஏசப்பா கடவுள் யாவை இறைவன் நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு.
தினமும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, நற்செய்தியில பேசிக்கிட்டே இருக்கிறாரு இல்லையா? நல்ல செய்தியை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க அத்தனை பேரும் கடவுளுடைய தூதுவர்கள் தான். புரியுதுங்களா? கோயிலை வைக்கிறது மட்டும் பிரசங்கம் கிடையாதுங்க ஐயா. கோயில் வாங்கணும் பிரசங்கம் கிடையாது. எனக்கு தெரிந்த ஒரு, நாங்கள் டீச்சரை நீங்கள் படிக்கும் பொழுது நான் ஒரு பள்ளிக்கு சென்றிருந்தேன். அது வந்து பாண்டிச்சேரி ஈசிஆர் போகிற வழியில் பெரிய முதலியார் சாவடின்னு ஒரு ஸ்கூல் அது. அந்த பேரையும் சொல்கிறாங்க. அங்கே நான் ஆசிரியர் பயிற்சிக்காக ட்ரைனிங்க்கு அனுப்புவாங்க எங்களுக்கு. அங்கே போயிருக்கிறேன். அங்கே வயது மூத்த ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் வந்து பிரின்சிபல் தான், எச்எம்மாக இருந்தார். அங்கே தலைமை ஆசிரியர் இருந்தார். மிக வயதான ஒரு சார் அவர். அவர் என்ன பண்ணுவார், அவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு போன உடனே ஒரு மாடல் கிளாஸ் எங்களுக்கு எடுத்தார். நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க மாணவர்களே, உங்களுக்காக நான் அவர் ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர் வரலாற்று கிளாஸ் எடுக்கிறாரு 6ஆம் வகுப்பு பிள்ளைகளுக்கு. அந்த பசங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? 11 வயசு, 12, 11 வயசு தான். 11, 12 வயசுக்குள்ள எப்படி இருக்கும் வச்சுங்களேன். கிளாஸ் எடுக்கிறாரு. இவர் கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஒரு 60 வயசுல, 60, 65 இல்லை, ஒரு 55 வயசுக்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்கும் அவருக்கு. ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கார். எடுத்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி அவர் ஷேர் பண்ணிக்கிறாரு. அப்போ ஒரு பையன் சொல்கிறான், ஒரு பையன் என்ன பண்ணுறான், சார் பேரில் என்ன, ஆனால் கருத்து மொழி ஞாபகம் இருக்குது எனக்கு. சார் அதெல்லாம் ஒன்றா சரியாக போயிடும் சார், கவலைப்படாதீங்க சார் என்று ஏதோ ஒரு விஷயத்துக்கு சொன்னான் அந்த பையன். உடனே அந்த பையனை கூப்பிட்டு அவனை முதல் தட்டி என்ன பண்ணுறாரு, என் கன்னத்துல முத்தம் கொடுத்து thank you thank you சாமி, thank you சாமின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிச்சி வச்சார். Thank you சாமி, thank you சாமியா, சரி ஓகே முடிஞ்சிடுச்சு. இன்றால் பிள்ளை நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், என்னங்க சார் சின்ன குழந்தை அந்த பையன் அவன் சொல்றதுக்கு அப்ரிஷியேட் பண்ணி கன்னத்தில் முத்தம் கொடுத்தீங்களே. ஆமாம் தம்பி, நான் ஏதோ ஒரு பிரச்சனை அவன்கிட்ட ஷேர் பண்ணேன், நான் சரியாக போயிடும் சார், கவலைப்படாதீங்க சார் என்ற சின்ன குழந்தை 11 வயசு பிள்ளை சொன்னான். அது சொன்னது வந்து எனக்கு கடவுள் சொன்ன மாதிரியே இருந்துச்சு. அதான் thank you சாமின்னு சொன்னான் நான். ஏன் சொல்கிறேன்னா, நல்ல செய்தி சொல்கிறான் பாருங்க, கவலைப்படாதீங்க சார், சரியாக போயிடும், ஏன் நீங்கள் மனசு கஷ்டப்படுறீங்க, தைரியமா இருங்க. சின்ன குழந்தை தான் அவன் சொல்கிற வார்த்தையை கவனிக்கணும். நல்லது எங்கிருந்து வந்தாலும் அது வந்து கடவுள் சொல்கிற வார்த்தை. இதே ஏசப்பா சொல்லுவார் பாருங்க, சிறுமி இறந்து போயிருப்பா, எல்லாம் ஓலமிட்டு அழுவாங்க வீட்டு வாசல்ல. இது தகப்பன் இல்லையா, அவர் வருவார். அப்ப ஏசு சொல்லுவார், நம்பிக்கை மட்டும் விட்டுறாத அப்படி சொல்லுவார். வார்த்தை பாருங்க, அப்போ நம்பிக்கையோடு மட்டும் இருன்னு சொல்லுவார். கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. இந்த வார்த்தை அந்த குழந்தை சொன்னான் அவர்கிட்ட, சார் ஒன்னாக சார், தைரியமா இருங்க சார் நான் சொன்னான். நல்லது யார் சொல்லுகிறார்களோ அது கடவுளுடைய வார்த்தை. எனவே நல்லதை யார் சொன்னாலும் நமக்கு அதுக்கு மதிப்பு கொடுத்து கேட்டுக்கணும். ஆண்டவர் கடவுள் நன்மையில் கடவுள் இருக்கார் இல்லையா? காஸ்பல்னு சொன்னால் நல்ல செய்தி தான் நற்செய்தி.
இல்லையா? ஏசப்பா எங்கும் கெடுதல் சொல்லலையே. பசியா இருக்கிறான்னா சாப்பாடு கொடுன்னு சொன்னாரு. இதுவே யார் சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கணும். நம்ம நல்லது தானே அது. ஒரு உன்ட்ட ஒரு ரெண்டு அங்கி இருக்குதா, ஒரு அங்கி இல்லாமல் ஒரு பையன் அமலம் சுற்றுறானா, ஒரு அங்கி எடுத்து பகிர்ந்து கொடு. ஏசப்பா சொன்ன வார்த்தை இது, கொடு. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து போச்சா, எதுக்கு கோர்ட்டு கேஸ் அதுக்கு அலையிற? ரெண்டு பேருக்கும் பேசி, மனசு விட்டு பேசி, அன்பா பேசி சமாதானமாக போங்க. புரியுதுங்களா? நல்லதா சொல்றார் கடவுள். நற்செய்தியா அது? கடவுள் யாரை சொன்ன செய்தி கிடையாது. மனித வாழ்க்கைக்கு நல்லதோ அனைத்தையும் போயிச்சார். இந்த செய்தி யார் சொன்ன நல்ல செய்தி தான் அது. இதான் வள்ளுவர் பெருமானார் சொன்னார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் நன்மை சொல்கிறார்களோ, யார் தீயவனை வெறுத்து நல்லவற்றை போதிக்கிறார்களோ அவை அனைத்தும் கடவுளுடைய வார்த்தை தான். புரியுதுங்களா? எனவே நாம் வாழ சமுதாயத்தில் ஏசப்பா யாவை ஆண்டவர் கோயிலில் மட்டும் நமக்கு போதிக்கணும். நான் தப்பாக புரிஞ்சுக்கூடாது. கோயிலை மட்டும் நமக்கு போதிக்கல. நம்ம சுற்றி சமூகத்தில் பாருங்க பார்ப்போம், யார் யாரெல்லாம் நமக்கு நல்லது சொல்கிறாங்களோ, நமக்கு நல்ல நாம நல்ல பாவ வழியில போகக்கூடாது, நல்ல வழியில பயணிக்கும் நல்வழி காட்டுறாங்களோ அவை அனைத்தும் நற்செய்தி தான். சரிங்களா? சகோதர சகோதரிகளே, கடவுள் விவிலியத்தின் வாயிலாக, அருட்தந்தைகள் வாயிலாக, அருட்சகோதரி வாயிலாக, ஆலயத்திலிருந்து அங்கிருந்து வாயிலாக, இன்னும் நாம் சந்திக்கின்ற எல்லா மக்களுடைய வாயிலாகவும் கடவுள் நம்மிடத்திலே தினமும் வினாடிக்கு வினாடி கடவுள் பேசிக்கிட்டு தான் இருக்கிறார். அவருக்கு தக்க பதில் கொடுத்து நாமளும் அவர்கிட்ட பேசி, இல்லையா, அவர்கிட்ட பேசி அவரோட நம்ம அவர்கிட்ட அவரோட நம்ம உறவாடணும்னு வச்சிங்களேன், நமக்கு ஆண்டவருடைய அருளுக்கு என்னங்க பஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு திருப்பாடல பாருங்க பார்ப்போம். திருப்பாடலுடைய மைய பல்லவியே தான், ஆண்டவரே உமது பேரன்பை எமக்கு காட்டியருளும். கடவுள் நம்ம மேல அன்பு வச்சு நம்மகிட்ட பேசுறாரே அவரு, புரியுதுங்களா? நம்மகிட்ட அவர் அன்பு மேல அப்படி நம்மகிட்ட பேசுவாரா? இப்ப கடவுள் நம்ம மேல கொண்ட அன்பு தான் நம்மகிட்ட அவர் பேசுறாரு. நாமளும் என்ன பண்ணணும்? ஆண்டவர் அன்பு கொண்டு இருந்தா நாம என்ன பண்ணுவோம்? நாம அவர்கிட்ட பேசணும். பேசுறோமா? இல்லை வாய் முன்னும் கம்முன்னு இருக்கிறோமா? ஏனென்றால் நான் பேசணும்னா நல்லதை பேசணும். அவர் சொல்றாருன்னா நம்ம என்ன பண்ணணும்? செயல் நம்ம அதை காட்டணும். என்ன பண்ணணும்? நீங்கள் மனம் மாறிவிட்டீர்கள் என்பதை செயல் காட்டுங்கள். திருமுழுக்கு வார்த்தை செயலை காட்டணும். நாம என்ன பண்றோம்? ஒதுங்கி ஒதுங்கி போயிடும். நம்ம நல்லா கவனிங்க பார்ப்போம். நல்லதையே ஆண்டவர் அருள்வார். அவருடைய வார்த்தை நமக்கு நல்லதான் கொடுக்கும். சரிங்களா? எனவே நாம் நல்ல செயல் வழியாக ஆண்டவருக்கு பதிலளிப்போம். ஆண்டவர் நிச்சயம் நம்மை காத்து வழிநடத்துவார். நன்றி. நாளை சந்திப்போம்.